ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இதுவரைக்கும் ஆண்டாள் தன்னோட தோழிகளோட எழுந்து பிள்ளாய், பேய்ப்பெண்ணே, கோது கலமுடைய பாவாய் அப்படின்னு மூணு பேரை எழுப்புனத பார்த்தோம். இன்னைக்கு ஆண்டாளுக்கு எடைக்குளத்துல ஒரு சொந்தக்கார பொண்ணு, அவளை மாமான் மகளே அப்படின்னு கூப்பிட்டு எழுப்புறா. ஆண்டாள் பிராமணர் வீட்டு பொண்ணாச்சே, அதெப்படி எடைக்குளத்துல ஒரு சொந்தம் வரும்? கண்ணனே ஆசைப்பட்டு இடையனாய் இருக்கிறப்ப ஆண்டாள் அங்க ஒரு சொந்தம் உறவு ஆசைப்பட மாட்டாளா என்ன? ஆமாம், பக்தர்கள் கிட்ட நாம உறவு கொண்டாடி கலந்து இருக்கணும். சரி, மாமான் மகளை எப்படி எழுப்புறான்னு பாப்போமா? இந்த பொண்ணு தூங்குறத பார்த்தா விடிஞ்சாலும் எழுந்துக்காத மாதிரியா ஏற்பாடு பண்ணி தூங்குறா. இந்த பொண்ணோட வீடு ரொம்ப சுத்தமான நவரத்தனங்களால செஞ்ச மாடங்களோட அழகா இருக்குது. உள்ள எங்க பார்த்தாலும் விளக்கேத்தி வச்சிருக்கு. இதென்ன, தூங்குறப்ப இருட்டுல தானே தூங்குவாங்க, யாராவது விளக்க ஏத்தி வச்சு வெளிச்சத்துல தூங்குவாங்களா என்ன? இவ எங்க தூங்கினா? கண்ணன் வருவான், வந்தா இருட்டா இருக்க கூடாதே, கண்ணன் கைய பிடிச்சுக்கிட்டு நடந்து போகும்போது வெளிச்சம் இருக்கணுமா இல்லையா? அதுக்காக விளக்கு ஏத்தி வச்சு கண்ணன் வர்றப்போ வரட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கா. கண்ணன் வரணும்னா வீடு வாசனையா இருக்கணுமே, அதுக்காக ஊதுவத்தி, அதாவது சாம்பராணி புகை, அத வாசனை வர்றாப்புல, ஆனா புகை கண்ணுக்கே தெரியாத மாதிரி ஏத்தி வச்சிருக்கா. அப்போ வீடெல்லாம் கம கம கமன்னு இருக்கு, வீடெல்லாம் விளக்கு ஏத்தி வச்சிருக்கு. சரி, கண்ணை வந்தா படுத்துக்கிறதுக்கு கட்டில், அந்த கட்டில் எப்படி இருக்கு? நல்ல கட்டில் வேணுமா இல்லையா? அத சொல்றா, தூக்கமே வராதவங்க கூட அந்த கட்டில்ல போய் படுத்துட்டா தூக்கம் வந்துருமா. அப்படி ஒரு அழகான கட்டில்ல படுத்திருக்கிறா இந்த பொண்ணு. ஆனா எப்படி சொல்லணும்? தூங்குறா அப்படின்னு சொல்லலாமா? ஆனா எவ்வளவு அழகா ஆண்டாள் சொல்றா பாத்தீங்களா? கண் வளரும் அப்படின்னு சொல்றா. தமிழ்ல ரொம்ப அழகான வார்த்தைகள் இதெல்லாம். நாமெல்லாம் பழக்கத்துல இப்போ சரியான தமிழ் வார்த்தைகளை உபயோகப்படுத்துறதே இல்லை. தூங்குறான், படுத்து கிடக்கா அப்படின்லாம் சொல்றோம். நல்ல பெரியவங்கெல்லாம் படுத்துக்கிறாங்க, மரியாதையா பேசுறோம் அப்படின்னாக்கா கண் வளரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஏன்? இந்த பொண்ணு கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சவளாச்சே, அதனால மரியாதையா கண் வளரும் அப்படின்னு சொல்றா. நல்லா தூங்கினா கண்ணு பெருசா நல்லா பளபளன்னு இருக்கும், அழகா இருக்கும் இல்லையா? தூங்கலைன்னா ராத்திரிலாம் தூங்காம எதையோ நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்ணெல்லாம் சுருங்கி சின்னதா இருக்கும். அதனாலதான் கண் வளரும் அப்படின்னு சொல்றா. சரி, என்னன்னு கூப்பிடுறா அந்த பொண்ணை? மாமான் மகளே அப்படின்னு கூப்பிடுறா. ஆண்டாளுக்கு இந்த ஆய்ப்பாடி இடைக்குளத்துல ஒரு மாமா ஒரு மாமி அவங்க பொண்ணு அப்படின்னு பெருசா சொந்தத்தை எல்லாம் உருவாக்கிக்கிறா. அந்த பொண்ணை பார்த்து, அம்மா நீ நல்லா தூங்குடி, ஆனா கதவை திறந்து விட்டுட்டு தூங்கு. அதுவும் இந்த கதவு மரத்தால செஞ்ச கதவு இல்லை, நவரத்னத்தினால செஞ்ச கதவு. எங்களுக்கு எந்த இடத்துல திறக்கணும் எப்படி திறக்கணும் அதெல்லாம் தெரியாது, நீயே வந்து திறந்து விடு அப்படின்னு கூப்பிடுறான். உள்ள இருக்கிற பெண்ணு கண்ணன் எப்ப வருவான் அப்படின்னு அந்த கவனத்திலேயே இருக்கிறதுனால இவங்களுக்கு வாயை திறந்து பதிலே கொடுக்கல. அப்போ அந்த பக்கமா அந்த பொண்ணோட அம்மா ஏதோ வேலையா கடந்து போறத இவங்க வெளியில இருந்தே பார்த்துட்டாங்க. உடனே அந்த மாமிய கூப்பிடுறாங்க, மாமி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த மாமிய பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்களாவது உங்க பொண்ணை எழுப்பக்கூடாதா, நாங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கமே அப்படின்னு சொன்னாங்க. ஓ, உங்க பொண்ணு பதில் கூட சொல்லாம தூங்குறத பார்த்தா அவ ஊமை போல இருக்கு, பேச்சு வராதுன்னு நினைக்கிறோம். ஆஹா, இல்ல இல்ல இல்ல, நாங்க கூப்பிடுறது காதுல கேட்டாதானே பதில் சொல்வா, இல்ல எழுந்து வருவா. ஒருவேளை உங்க பொண்ணு செவிடோ காது கேட்காதோ அப்படின்னு அடுத்து ஒருத்தி கேக்குறா. இன்னொருத்தி சொல்றா, உங்க பொண்ணு கண்ணனோட பேசி விளையாடி ரொம்ப களைப்பாயிட்டா போல் இருக்கு, டயர்ட் ஆயிட்டா போல் இருக்கு, அதான் அவளால எழுந்துக்க முடியல போல் இருக்கு. இல்லைன்னா யாராவது இவளை நல்லா தூங்கட்டும் அப்படின்னு மந்திரிச்சு விட்டுட்டாங்களோ என்னமோ. பாருங்கோ, உள்ள இருக்கிறவ பதில் சொல்லலன்ன உடனே வெளியில இருக்கிறவங்களுக்கு என்னென்னலாம் சந்தேகம். அவளுக்கு என்ன காது கேட்காதா, அவ என்ன ஊமையா, அவளுக்கு யாராவது மந்திரிச்சு விட்டுட்டாங்களா, அவ என்ன ரொம்ப டயர்ட்ல தூங்கிட்டு இருக்காளா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. இப்படி எல்லாம் கேட்டா அந்த மாமி சும்மா இருப்பாளா? உள்ள இருக்கிற மாமி சொன்னா, என்னடி இப்படி பேசுறீங்க இஷ்டத்துக்கும், அவளுக்கு எது பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாதா? அதாண்டி அவ மகாலட்சுமி அம்மா இருக்காளே, அவளோட பெருமைய சொல்ற கடவுள் பேரா சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு வெளியில இருக்கிற ஆண்டாள், மாமி நாங்க ஒரு பேரு ரெண்டு பேர் இல்ல, மாமாயன் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான செயல்களை செய்யறவன். கிருஷ்ணர் எப்படிலாம் ஆச்சரியமான செயலை செஞ்சார்.
ஒரு பூதனையை கொன்னு முடிக்கிறார். சின்ன குழந்தையா இருக்கும் போதே பாலை குடிக்கிறாப்புல கொன்னுடுறார். அப்படியே பெரிய கோவர்தன மலையை ஏழு நாள் தூக்கி பிடிக்கிறார். அப்ப ஆச்சரியமான செயலையெல்லாம் செய்யக்கூடியவன். அப்புறமா மாதவன், மாதவன் மாதவன்னு கூப்பிடுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? மகாலட்சுமி அம்மாவுக்கு கணவன்னு அர்த்தம். நம்மெல்லாம் லக்ஷ்மி லக்ஷ்மி தேவின்னு சொல்றோம் இல்லையா? நமக்கெல்லாம் நல்லா சொத்து சுகம்லாம் கொடுக்குறாங்களே, அந்த அம்மாவுக்கு புருஷன். அதனாலதான் மாதவன்னு பேர். இன்னொரு பேர் சொல்றா வைகுந்தன். அவர் தான் ரொம்ப பெரியவரா வைகுந்தத்துல, அப்படின்னா மேல பரமபதத்துல இருக்கிற நாராயணன் அப்படின்னு பல பல இந்த கடவுள் தான் பெரியவன் அப்படின்னு ரொம்ப பாடிட்டோம். இவன் தான் ரொம்ப எளிமையானவன் அப்படின்னு ரொம்ப நாமங்களை சொல்லிட்டோம். இன்னொன்னு சொன்னோமே, அவன் பெருமையும் அவனுடைய எளிமையும் எங்க அம்மா மகாலட்சுமியோட புருஷன்ன்றதுனாலதான் அப்படின்னு இந்த அம்மா மகாலட்சுமி தாயாருடைய பெருமையை சொல்லிட்டும் இன்னும் வரலையே அப்படின்னு வெளியில இருக்கிறவங்கெல்லாம் சொல்ல, அவளும் ஆஹா நம்ம மகாலட்சுமி அம்மா புருஷன்ற கண்ணன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சந்தோஷமா எழுந்து வெளியில வந்துட்டா. நாளைக்கு நானா கண்ணனை தேடி போக மாட்டேன், கண்ணனா வரட்டும் அப்படின்னு ஒரு பொண்ணு தலைவியா இருக்கக்கூடியவள் அம்மனாய் அப்படின்னு ஒரு பொண்ணையை எழுப்ப போறாங்க. எப்படி எழுப்புறாங்களேன்னு பாப்போமா? தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்கிறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்று ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.